ராதிகாவை தேடிப்போன கோபிவிற்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஈஸ்வரி போட்ட பிளானில் சிக்கிய பாக்கியா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா ஏன் தன்னை வேண்டாம் என்று போனாள் என தெரியாமல் கோபி குழப்பத்தில் இருக்கிறார். அதனால் பாக்கியா வீட்டில் கோபி தனியாக இருப்பது போல் ஃபீல் பண்ணுகிறார். அப்போது ஈஸ்வரி கோபியை சாப்பிட கூப்பிடுகிறார். ஆனால் கோபி வேண்டாம் என்று சொல்லிய நிலையில் மற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது ஈஸ்வரியை சாப்பிடுங்க அத்தன்னு பாக்கியா சொல்ல, அதற்கு ஈஸ்வரி நான் என் பையன் வந்தன்னு சாப்பிடுகிறேன் என்று சொல்கிறாள். உடனே பாக்கியா ஈஸ்வரியை உட்காருங்கன்னு சொல்லிட்டு இனியாவை பார்த்து உங்க அப்பாவை சாப்பிட கூப்பிட்டு வா என்று சொல்கிறார். அதன்படி இனியா கோபியை கூப்பிட்டு வந்து விடுகிறார். பிறகு பாக்கியா சமைத்த சாப்பாட்டை கோபிக்கு கொடுக்கிறார். இந்த வகையில் பழைய மாதிரி எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதற்கேற்ப அனைவரும் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். ஆனால் பாக்கியா இப்போதெல்லாம் கோபி சாப்பிடுவதற்கும் தங்குவதற்கும் பணம் வேண்டும் என்றும் கேட்பதில்லை, வாடகை வசூலிப்பதும் இல்லை. ஒருவேளை பாக்கியாவுக்கும் கோபி தன்னுடனே இருந்து விடலாமோ என்று ஆசை வந்துவிட்டது போல. பிறகு மயோ டாடி வரமாட்டாரா என்று ஃபீல் பண்ணி ராதிகாவிடம் கேட்கிறார். அதற்கு ராதிகா மயோவை சமாதானப்படுத்தும் விதமான, இனி அவர் நமக்கு வேண்டாம், உனக்கு அப்பா அம்மா எல்லாருமே இனி நான் தான். அவர் நம் வாழ்க்கையில் வருவதற்கு முன் நாம் எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்து கொள்ளலாம். அதுதான் நமக்கு நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். என்னை நம்பி நான் உன்னை நம்பி நல்லபடியாக பார்த்து கொள்வேன் என்று மயோவை சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறார். அடுத்ததாக கோபி மொட்டை மாடியில் நின்று தனியாக ராதிகாவை நினைத்து ஃபீல் பண்ணுகிறார். அத்துடன் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணினாலும் ராதிகா எடுக்க மாட்டேங்கிறா என்று வருத்தப்படுகிறான். அந்த நேரத்தில் செழியன் போய் அப்பாவை சமாதானப்படுத்த பார்க்கிறார். அதற்கு கோபி, நான் ஆசை ஆசையாக காதலித்த பெண்ணை என் கூட இப்போது இல்லை என்று நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கிறது. ஒரு பக்கத்தில் இருக்கும்போது அவனோட அருமை தெரியாமல் போய்விட்டது. இப்போதுதான் அவளோட அருமை புரிகிறது என்று சொல்லி ஃபீல் பண்ணி பேசுகிறார். கோபி ராதிகாவின் நினைத்து பேசும்போது செழியனுக்கு அவனுடைய அம்மா பாக்கியா தான் ஞாபகத்துக்கு வருகிறார். உடனே கீழே தனியாக பாக்கியா கணக்கு பார்த்து கொண்டிருக்கும் போது செழியன், அம்மா இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார் என்று என்கிறார். அப்போது நாம் பக்கத்தில் இருந்து என்ன பண்ணினோம் என்று யோசித்து பார்த்து ஃபீல் பண்ணுகிறார். இதனைத் தொடர்ந்து பாக்கியாவுடன் பேசி மன்னிப்பு கேட்டு பாக்கியாவின் கஷ்டங்களை புரிந்து கொள்கிறார். இத்துடன் கோபி ராதிகாவின் நினைத்து ஃபீல் பண்ணுகிறார் என்று என்று செழியன் பாக்கியாவிடம் சொல்கிறார். இதனால் கோபி மனசை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஈஸ்வரி தொடர்ந்து தில்லாலங்கடி வேலையை பார்த்து வருகிறார். பாக்கியாவின் மனசையும் மாற்றி சேர்த்து வைத்து விடுவார் போல். இதற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியாவும் கோபியை நினைத்து வருத்தப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து கோபி ராதிகா வீட்டிற்கு போகிறார். ஆனால் அங்கே ராதிகா மயோ இல்லை என்று ராதிகாவின் அம்மா சொல்கிறார். அதை கேட்டதும் அதிர்ச்சியான கோபி ராதிகா எங்கே போயிருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு ராதிகாவின் அம்மா ராதிகா வீட்டை விட்டு மயோவை கூட்டிட்டு போயிட்டார். இனி ராதிகா எங்கே இருக்கிறாள் என்று யாருக்கும் தெரியாது. யாரும் அவளை தொந்தரவும் பண்ண முடியாது என்று சொல்லிவிடுகிறார். இதனால் அதிர்ச்சியான கோபி ராதிகா இல்லாமல் எப்படி வாழ்வது என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார்.